வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது கவிதா சுந்தர். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். மக்களவைத் தேர்தலுக்கான கடைசி கட்ட தேர்தல் பிரச்சாரம் இன்று மாலையுடன் நிறைவு. 8 மாநிலங்களில் உள்ள 58 தொகுதிகளுக்கு ஜூன் 1ஆம் தேதி வாக்குப்பதிவு. மக்களவைத் தேர்தலுக்கான இறுதிக்கட்ட பிரச்சாரத்தை முடித்துவிட்டு இன்று மாலை கன்னியாகுமரி வருகிறார் பிரதமர் மோடி. விவேகானந்தர் பாறையில் நாளை தியானத்தை துவங்குகிறார். கன்னியாகுமரியில் பிரதமர் மோடி தியானம் செய்ய அனுமதி வழங்கக்கூடாது. தலைமை தேர்தல் ஆணையத்தில் காங்கிரஸ் கட்சி சார்பில் மனு. பிரதமர் மோடி கடவுள் என்றால் அவர் ஏன் தியானம் செய்ய வேண்டும்? பிரதமர் மோடியின் கன்னியாகுமரி தியான நிகழ்ச்சி குறித்து மம்தா பானர்ஜி விமர்சனம். மது அருந்திவிட்டு பொது நிகழ்ச்சியில் பங்கேற்கிறாரா நடிகர் பாலகிருஷ்ணா? தண்ணீர் பாட்டிலுடன் மஞ்சள் நிற திரவ பாட்டிலால் புதிய சர்ச்சை. இனி விரிவான செய்திகள். 7வது மற்றும் கடைசி கட்ட மக்களவைத் தேர்தலுக்கான பிரச்சாரம் இன்று மாலையுடன் நிறைவு பெறுகிறது. 18வது மக்களவை பொதுத் தேர்தல் 7 கட்டங்களாக நடைபெறும் நிலையில் முதற்கட்ட தேர்தல் ஏப்ரல் 19ஆம் தேதி தொடங்கியது. இதுவரை 6 கட்டமாக தேர்தல் முடிவடைந்துள்ள நிலையில் 7வது மற்றும் கடைசி கட்ட தேர்தல் வருகிற ஜூன் 1ஆம் தேதி 57 தொகுதிகளில் நடைபெறுகிறது. இதற்கான பிரச்சாரம் இன்று மாலை 6 மணியுடன் நிறைவடையும் நிலையில் அரசியல் கட்சித் தலைவர்கள் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளனர். விவேகானந்தர் மண்டபத்தில் தியானம் மேற்கொள்வதற்காக பிரதமர் மோடி இன்று மாலை கன்னியாகுமரி வரவுள்ளார். மக்களவைத் தேர்தலுக்கான பிரச்சாரம் இன்று மாலையுடன் நிறைவடையும் நிலையில் பஞ்சாப் மாநிலம் ஹோஷியார்பூரில் காலை 11 மணிக்கு நடைபெறும் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பிரதமர் மோடி உரையாற்றுகிறார். இதனை முடித்துவிட்டு பிற்பகல் 3:55 மணிக்கு டெல்லியிலிருந்து திருவனந்தபுரம் விமான நிலையத்திற்கு வரும் மோடி அங்கிருந்து ஹெலிகாப்டர் மூலம் மாலை 4:35 மணிக்கு கன்னியாகுமரிக்கு வருகிறார். விவேகானந்தர் நினைவு மண்டபத்தில் தியானம் மேற்கொள்ளும் பிரதமர் மோடி ஜூன் 1ஆம் தேதி டெல்லி திரும்புகிறார். கன்னியாகுமரியில் பிரதமர் மோடி தியானம் மேற்கொள்ள அனுமதி வழங்கக்கூடாது என இந்திய தேர்தல் ஆணையத்தில் காங்கிரஸ் சார்பில் புகார் மனு அளிக்கப்பட்டுள்ளது. தேர்தல் பிரச்சாரம் முடிவடைந்து அடுத்த 48 மணி நேரத்திற்கு நேரடியாகவோ மறைமுகமாகவோ பிரச்சாரம் செய்யக்கூடாது என விதி உள்ளதால் பிரதமர் மோடி தியானம் செய்வது மறைமுக பிரச்சாரத்திற்கு வழிவகுப்பதாக காங்கிரஸ் குற்றம் சாட்டியுள்ளது. குறிப்பாக பிரதமரின் தொகுதியான வாரணாசியில் தேர்தல் நடைபெறும் சூழலில் தியானம் மேற்கொண்டால் அவரது தொகுதியில் செய்தியாக ஒளிபரப்பாகும் என காங்கிரஸ் சுட்டிக்காட்டியுள்ளது. ஒருவேளை நாளை தியானம் செய்தால் அதனை அச்சு மற்றும் ஆடியோ, வீடியோ வடிவில் வெளியிட தடை விதிக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளது. பிரதமர் மோடியின் கன்னியாகுமரி வருகையை மேற்குவங்க முதல்வர் மம்தா பானர்ஜி கேலி செய்து விமர்சித்துள்ளார். இதுகுறித்து கருத்து தெரிவித்த மம்தா பானர்ஜி, பிரதமர் மோடி கடவுள் என்றால் அவர் ஏன் தியானம் செய்ய வேண்டும் என்றும் மற்றவர்கள்தானே அவருக்காக தியானம் செய்ய வேண்டும் என்றும் கேள்வி எழுப்பினார். பிரதமர் மோடியின் தியானம் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பு செய்யப்பட்டால் அது தேர்தல் நடத்தை விதிகளை மீறிய செயல் என்று கூறிய மம்தா பானர்ஜி, ஒருவேளை ஒளிபரப்பு செய்யப்பட்டால் தேர்தல் ஆணையத்தில் புகார் தருவேன் என்றும் கூறியுள்ளார்.
கன்னியாகுமரியில் பிரதமர் மோடியின் தியான நிகழ்ச்சியை ரத்து செய்யக்கோரி திமுக குமரி மேற்கு மாவட்ட வழக்கறிஞர் அணி சார்பில் மாவட்ட தேர்தல் அலுவலரிடம் மனு அளிக்கப்பட்டுள்ளது. அதில் தேர்தல் நடத்தை விதி அமலில் உள்ளபோது குமரி விவேகானந்தர் மண்டபத்தில் பிரதமர் மோடி தியானத்தில் ஈடுபடுவது தேர்தல் விதிமீறல் என புகார் அளிக்கப்பட்டுள்ளது. தியான நிகழ்ச்சி மூலம் பிரதமர் மோடி மறைமுகமாக தேர்தல் பரப்புரையில் ஈடுபட வாய்ப்பு எனவும் மனுவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரதமர் வருவது இந்திய அளவில் பிரதிபலிக்கும் என்பதால் இது ஒருவித தேர்தல் பரப்புரை யுக்தி என்றும், கோடை விடுமுறை நேரத்தில் சுற்றுலா பயணிகள் அதிக அளவில் வரும் நிலையில் அவர்கள் பாதிக்கப்படுவார்கள் எனவும் மனுவில் கூறப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் மக்களவைத் தேர்தலில் பதிவான வாக்குகள் வரும் ஜூன் 4ஆம் தேதி எண்ணப்படுகிறது. சென்னையில் 3 நாடாளுமன்ற தொகுதிகளிலும் பதிவான வாக்குகள் 268 மேசைகளில் 321 சுற்றுகளாக எண்ணப்படுகிறது. லயோலா, ராணிமேரி கல்லூரிகள் மற்றும் அண்ணா பல்கலைக்கழகத்தில் வாக்குகள் எண்ணப்படுகின்றன. இதையொட்டி 3 மையங்களிலும் மொத்தம் 922 CCTV கேமராக்கள் மற்றும் 742 டிவிக்கள் பொருத்தப்பட்டு வாக்கு எண்ணும் பணிகள் கண்காணிக்கப்படவுள்ளது. 1384 போலீசார் 3 அடுக்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபடவுள்ளனர். முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் கலைஞர் நூற்றாண்டு நிறைவு மலர் 2024 முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஜூன் 3ஆம் தேதி வெளியிடவுள்ளார். ஜூன் 3ஆம் தேதி முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் பிறந்தநாள் விழா கொண்டாடப்படவுள்ளது. இதனை நூற்றாண்டு நிறைவு விழாவாக கொண்டாட திமுகவினர் தயாராகி வருகின்றனர். இந்த நிலையில் ஜூன் 3ஆம் தேதி அன்று கலைஞர் நூற்றாண்டு நிறைவு மலர் 2024 திமுக தலைவரும் முதலமைச்சருமான மு.க. ஸ்டாலின் வெளியிடுகிறார். மக்களவைத் தேர்தல் வாக்கு எண்ணிக்கையின் போது அதிமுக கூட்டணி முகவர்கள் விழிப்புடன் செயல்பட வேண்டும் என்று அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வேண்டுகோள் விடுத்துள்ளார். வாக்குப்பதிவு இயந்திரங்களில் வைக்கப்பட்டுள்ள சீல் முறையாக உள்ளதா என்பதை உறுதி செய்ய வேண்டும் என்றும், வாக்கு எண்ணும் பணியில் உள்ளவர்கள் யாரேனும் மாற்றுக் கட்சியினருக்கு ஆதரவாகவும் முறைகேடாகவும் செயல்படுகிறார்களா என்பதை கண்காணித்து குறைகள் இருப்பின் சம்பந்தப்பட்ட மேலதிகாரிக்கு தெரிவித்து உரிய தீர்வு காண வேண்டும் என்றும் எடப்பாடி பழனிசாமி குறிப்பிட்டுள்ளார். மதவெறி கொண்ட யானையை விட மத வெறி பிடித்துள்ள பாஜக நாட்டிற்கு ஆபத்தானது என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் கடுமையாக விமர்சித்துள்ளார். முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவை இந்துத்துவா தலைவர் என பாஜக மீண்டும் மீண்டும் விமர்சித்து வரும் நிலையில் ராமர் கோவில் மசூதி விவகாரத்தை அரசியலாக்க வேண்டாம் என ஜெயலலிதா பேசும் ஆடியோவை ஜெயக்குமார் வெளியிட்டார். அத்துடன் ஜெயக்குமார் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இரு மதங்களுக்கும் நடுநிலையாகவே தனது நிலைப்பாட்டை ஜெயலலிதா தெளிவாக தெரிவித்துள்ளார் என்றும், இன்று அவர் இல்லை என்றவுடன் அவதூறு பரப்பி அவரை களங்கப்படுத்த நினைப்பவர்கள் காணாமல் போவார்கள் என்றும் குறிப்பிட்டுள்ளார். கன்னியாகுமரியில் பிரதமர் மோடியின் தியானம் செய்யும் நிகழ்ச்சியை ஒளிபரப்பு செய்வதற்கு தடை விதிக்க வேண்டுமென மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் கே. பாலகிருஷ்ணன் தலைமை தேர்தல் ஆணையருக்கு கடிதம் எழுதியுள்ளார். அதில் விவேகானந்தர் நினைவிடத்தில் பிரதமர் மோடி தியானம் செய்வதை நேரடியாக ஒளிபரப்புவது அவரது அரசியல் கட்சிக்கு பெரிய பிரச்சார பொருளாக மாறும் என கூறப்பட்டுள்ளது.
மேலும் பிரச்சாரத்தை 48 மணி நேரத்திற்கு முன்பே முடித்துக் கொள்வதன் நோக்கத்தையும் அது தோற்கடிக்கிறது. இது மாதிரி நடத்தை விதிகளை கடுமையாக மீறும் செயலாகும் என கடிதத்தில் கூறப்பட்டுள்ளது. மேற்கு வங்கத்தில் குடியுரிமை திருத்த சட்டத்தின் கீழ் அகதிகளுக்கு குடியுரிமை வழங்கப்பட்டது. கடந்த 2019ஆம் ஆண்டு கொண்டு வந்த இந்த சட்டம் கடந்த மார்ச் மாதம் முதல் நாடு முழுவதும் நடைமுறைக்கு வந்தது. இந்த சட்டத்தின் கீழ் மே 15ஆம் தேதி முதன் முறையாக 14 பேருக்கு குடியுரிமை சான்றிதழை மத்திய அரசு வழங்கியது. மேற்கு வங்கத்தில் எக்காரணம் கொண்டும் குடியுரிமை திருத்த சட்டத்தை நடைமுறைப்படுத்த விடமாட்டேன் என்று அந்த மாநில முதல்வர் மம்தா பானர்ஜி தொடர்ந்து முழங்கி வந்த நிலையில் அவருடைய மாநிலத்திலேயே குடியுரிமை வழங்கப்பட்டுள்ளது. இந்திய நீதித்துறையில் கோடை விடுமுறை, குளிர்கால விடுமுறை, தசரா விடுமுறை என தொடர் விடுமுறைகள் உள்ளதாகவும் அது ஆபத்தானது எனவும் பிரதமரின் பொருளாதார ஆலோசனைக் குழு உறுப்பினர் சஞ்சீவ் சன்யால் தெரிவித்துள்ளார். அவரது இந்த கருத்துக்கு தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி பார் கவுன்சில் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. பொறுப்பற்ற முறையில் நீதித்துறையை விமர்சித்துள்ள சஞ்சீவ் சன்யாலின் கருத்துக்கள் கடும் கண்டனத்திற்குரியது என பார் கவுன்சில் தலைவர் அமல்ராஜ் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் நடப்பாண்டில் பன்றிக் காய்ச்சலின் தாக்கம் வெகுவாக குறைந்துள்ளதாக ஒரு ஆய்வறிக்கை தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் இதன் தாக்கம் பற்றி தமிழ்நாடு பொது சுகாதார மற்றும் மருத்துவ ஆராய்ச்சி இதழில் ஒரு ஆய்வறிக்கை வெளியாகியுள்ளது. அதில் பன்றிக் காய்ச்சலினால் 2023 தமிழகத்தில் 3544 பேர் பாதிக்கப்பட்டதாகவும் இதில் 19 பேர் பலியானதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2024 மே 27 வரை தமிழகத்தில் மொத்தம் 283 பேருக்கு பன்றிக் காய்ச்சல் ஏற்பட்டுள்ளதாகவும் இந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஹிட்லிஸ்ட் திரைப்படத்தின் படக்குழுவினர் நடிகர் ரஜினிகாந்தை சந்தித்து வாழ்த்து பெற்றுள்ளனர். KS Ravikumar தயாரிப்பில் இயக்குநர் விக்ரமனின் மகன் விஜய் கனிஷ்க் ஹீரோவாக அறிமுகமாகும் திரைப்படம் ஹிட்லிஸ்ட். இந்த படத்தில் சரத்குமார் முக்கிய வேடத்தில் நடித்துள்ளார். மேலும் சமுத்திரக்கனி, கௌதம் வாசுதேவ் மேனன், முனிஷ்காந்த் உள்ளிட்ட ஏராளமான பிரபலங்கள் நடித்துள்ளனர். இந்த நிலையில் இந்த படக்குழு நடிகர் ரஜினிகாந்தை நேரில் சந்தித்து வாழ்த்துக்களை பெற்றனர். கடந்த திங்கட்கிழமை முதல் மின்சார கார்களுக்கான வாகன பதிவு நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதுவரை சுமார் 3000 மின்சார வாகனம் பதிவு செய்யப்படவில்லை என்றும் வாடிக்கையாளர் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இல்லாமல் மின்சார கார்களுக்கான பதிவை போக்குவரத்து ஆணையம் நிறுத்தியுள்ளதாக வாடிக்கையாளர்கள் தரப்பில் குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. இதனால் புதிய வாகனங்களை இயக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது என கூறும் வாடிக்கையாளர்கள் போக்குவரத்து துறை உரிய விளக்கத்தை வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். துல்கர் சல்மானின் லக்கி பாஸ்கர் திரைப்படம் செப்டம்பர் மாதம் 27ஆம் தேதி வெளியாகும் என படக்குழு அறிவித்துள்ளது. வெங்கி அட்லூரி இயக்கும் இந்த படத்தில் துல்கர் சல்மானுக்கு ஜோடியாக மீனாட்சி சௌத்ரி நடிக்கிறார். இந்த திரைப்படம் தெலுங்கில் தயாரானாலும் தமிழ், கன்னடம், மலையாளம் மற்றும் ஹிந்தியிலும் வெளியாகிறது. இந்த படத்தின் படப்பிடிப்பு மற்றும் இதர வேலைகள் விறுவிறுப்பாக நடைபெற்று வரும் நிலையில் செப்டம்பர் 27ஆம் தேதி படம் வெளியாக உள்ளதாக படக்குழு அறிவிப்பு வெளியிட்டுள்ளது.
விஸ்வம்பர திரைப்படத்தின் படப்பிடிப்பு தளத்தில் மெகா ஸ்டார் சிரஞ்சீவியை நடிகர் அஜித் குமார் சந்தித்து கொண்ட புகைப்படங்கள் வெளியாகியுள்ளது. தெலுங்கு இயக்குநர் மலிடி வசிஷ்டா இயக்கத்தில் மெகா ஸ்டார் சிரஞ்சீவி நடிக்கும் திரைப்படம் விஸ்வம்பரா. இந்த திரைப்படத்தில் சிரஞ்சீவிக்கு ஜோடியாக த்ரிஷா நடிக்கிறார். இந்த நிலையில் விடாமுயற்சி, குட் பேட் அக்லி ஆகிய திரைப்பட வேலைகளில் பிஸியாக இருக்கும் நடிகர் அஜித் படப்பிடிப்பு தளத்தில் சிரஞ்சீவியை சந்தித்து புகைப்படம் எடுத்துக் கொண்டார். தெலுங்கு நடிகர் பாலகிருஷ்ணா மது அருந்திவிட்டு பொது நிகழ்ச்சியில் கலந்து கொண்டதாக சர்ச்சை எழுந்துள்ளது. ஹைதராபாத்தில் கேங்ஸ் ஆஃப் கோதாவரி என்ற தெலுங்கு திரைப்படத்தின் ப்ரீ ரிலீஸ் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் முக்கிய விருந்தினராக கலந்து கொண்ட பாலகிருஷ்ணா அமர்ந்திருந்த இருக்கையின் கீழ் ஒரு தண்ணீர் பாட்டிலும் மஞ்சள் நிற திரவத்துடன் மற்றொரு பாட்டிலும் இருந்தது. அந்த மஞ்சள் நிற திரவம் இறக்குமதி செய்யப்பட்ட உயர் ரக மது என்று கூறப்படுகிறது. மேலும் போட்டோ ஷூட்டின் போது அவர் நடிகை அஞ்சலியை சற்று தள்ளி இருக்குமாறு கேட்டுக்கொண்டு அவரை பிடித்து தள்ளிவிட்டு அனைவருக்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தினார். சென்னை உள்ளிட்ட பெரிய நகரங்களில் இரவு நேரங்களில் குளிர்ச்சி அளவு குறைந்துள்ளதாக அறிவியல் மற்றும் சுற்றுச்சூழல் மையம் வெளியிட்ட ஆய்வறிக்கை கூறுகிறது. கான்கிரீட் கட்டிடங்கள் அதிகரித்து வருவதும் காற்றில் உள்ள ஈரப்பதம் அதிகரிப்பதும் இதற்கு காரணம். சென்னையில் உள்ள கட்டிடங்களின் மொத்த அளவு கடந்த 20 ஆண்டுகளில் 2 மடங்கு அதிகரித்துள்ளதாக இந்த அறிக்கை கூறுகிறது. அதே சமயத்தில் மரங்கள், செடிகளின் அளவு 14% குறைந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. கேரளாவில் திருவனந்தபுரம், கொல்லம், பத்தனம்திட்டா உள்ளிட்ட 7 மாவட்டங்களுக்கு கனமழைக்கான ஆரஞ்ச் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கேரள மாநிலத்தில் பரவலாக மழை பெய்ய வாய்ப்பு உள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அதன்படி திருவனந்தபுரம், கொல்லம், பத்தனம்திட்டா, ஆலப்புழா உள்ளிட்ட 7 மாவட்டங்களுக்கு ஆரஞ்ச் அலர்ட்டும், திருச்சூர், பாலக்காடு, மலப்புரம், கோழிக்கோடு ஆகிய 4 மாவட்டங்களுக்கு மஞ்சள் எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. கேரளாவில் மழைக்கு இதுவரை 8 பேர் உயிரிழந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. டெல்லியில் கடும் தண்ணீர் தட்டுப்பாடு நிலவி வருவதால் வீணாவதை தடுக்க அம்மாநில அரசு அதிரடி நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளது. 200 குழுக்களை அமைத்து இன்று முதல் டெல்லி முழுவதும் கண்காணிக்கவும் அரசு நடவடிக்கை மேற்கொண்டுள்ளது. கட்டுமான பணிகள், வணிக வளாகங்கள், காரை கழுவுவது உள்ளிட்டவற்றுக்காக தண்ணீரை வீணாக்கினால் 2000 ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் என்றும் சட்டவிரோத குடிநீர் இணைப்புகள் துண்டிக்கப்படும் என்றும் எச்சரிக்கப்பட்டுள்ளது. டெல்லியில் கடந்த 2 வாரங்களாக 48 டிகிரி செல்சியஸுக்கு மேல் வெப்பநிலை நிலவுவதால் மாநில தீயணைப்புத் துறைக்கு தினமும் சுமார் 200 அழைப்புகள் வருகின்றன. கடந்த ஆண்டு இந்த காலகட்டத்தில் தீயணைப்புத் துறைக்கு தினமும் சுமார் 160 அழைப்புகள் வந்தன. இந்த ஆண்டு மே 26ஆம் தேதி வரை தீ விபத்து தொடர்பாக 2991 அழைப்புகள் வந்துள்ளன. குடியிருப்பு பகுதிகள், மருத்துவமனைகள் மற்றும் வாகன நிறுத்தும் இடங்களில் தீ விபத்து தொடர்பான சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. முன்னதாக கடந்த சனிக்கிழமை இரவு விவேக் விஹாரில் குழந்தைகள் மருத்துவமனையில் ஏற்பட்ட தீ விபத்தில் 7 பச்சிளம் குழந்தைகள் உயிரிழந்தன என்பது குறிப்பிடத்தக்கது.
ஒடிசா முதல்வர் நவீன் பட்நாயக் உடல்நிலை சீர்குலைந்து வருவதற்கு பின்னால் சதி இருக்கலாம் என்று பிரதமர் மோடி பரபரப்பு குற்றச்சாட்டை தெரிவித்துள்ளார். ஒடிசா மாநிலம் மயூர்பஞ்ச் பகுதியில் நடைபெற்ற பாஜக பிரச்சார பொதுக்கூட்டம் ஒன்றில் பேசிய பிரதமர் மோடி, கடந்த ஓராண்டாக நவீன் பட்நாயக்கின் உடல்நிலை சீர்குலைய தொடங்கியிருப்பது குறித்து அவருக்கு நெருக்கமானவர்கள் கவலை தெரிவித்து வருவதாக கூறினார். இதற்கு பின்னால் மிகப்பெரிய சதி இருக்கலாம் என அவர்கள் நம்புவதாக குற்றம் சாட்டிய பிரதமர், திரைமறைவில் அதிகாரத்தை ருசித்து வரும் சிலரது லாபி அதில் உள்ளதா என சந்தேகம் எழுந்துள்ளதாகவும் கூறினார். ஒடிசா முதல்வர் நவீன் பட்நாயக்கின் உடல்நிலை சீர்குலைந்து வருவதாக பிரதமர் மோடி சந்தேகம் எழுப்பிய நிலையில் தாம் மிகவும் ஆரோக்கியமாக இருப்பதாக நவீன் பட்நாயக் பதில் அளித்துள்ளார். இந்த விவகாரம் குறித்து பதிலளித்த நவீன் பட்நாயக், தன்னுடைய உடல்நிலை குறித்து பிரதமர் மோடிக்கு அவ்வளவு கவலை இருக்குமேயானால் தன்னை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு விசாரித்திருக்கலாம் என்று கூறினார். கடந்த 10 ஆண்டுகளாகவே பாஜகவில் இருக்கும் பலரும் தனது உடல்நிலை குறித்து வதந்திகளை பரப்பி வருவதாக தெரிவித்த நவீன் பட்நாயக், தான் மிகவும் ஆரோக்கியமாக இருப்பதாகவும் மாநிலம் முழுவதும் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவித்தார். இந்தியா கூட்டணி ஆட்சி அமைத்தால் வேளாண் கடன் தள்ளுபடி செய்யப்படும் என்று காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி உறுதியளித்தார். பஞ்சாப் மாநிலம் லூதியானாவில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பேசிய அவர், இந்திய அரசியல் சாசனம் என்பது வெறும் புத்தகம் அல்ல, அது ஏழைகளின் குரல் என்று கூறினார். அரசியல் சாசனத்தை காப்பாற்றவே தாங்கள் போராடிக் கொண்டிருப்பதாகவும் கூறினார். இந்தியா கூட்டணி ஆட்சி அமைத்தால் வேளாண் கடன் தள்ளுபடி செய்யப்படுவதுடன் வேளாண் பொருட்களின் குறைந்தபட்ச ஆதார விலைக்கு சட்டப்பூர்வ உத்தரவாதம் வழங்கப்படும் என்றும் உறுதியளித்தார். ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்ப்பூரில் மனநலம் பாதிக்கப்பட்ட இளைஞர் ஒருவரின் வயிற்றில் மண்டி கிடந்த இரும்பிலான பொருட்களை அறுவை சிகிச்சையின் மூலம் மருத்துவர்கள் வெற்றிகரமாக அகற்றினர். கடுமையான வயிற்று வலியுடன் அவதிப்பட்டு வந்த இளைஞர் ஒருவருக்கு எக்ஸ்ரே மற்றும் சிடி ஸ்கேன் செய்தபோது இரும்பிலான ஆணிகள், ஊசிகள், போல்ட், நாணயங்கள் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. தொடர்ந்து 3 மணி நேரமாக லாப்ரோஸ்கோபி அறுவை சிகிச்சை செய்து அனைத்தையும் வெற்றிகரமாக மருத்துவர்கள் அகற்றினர். மீண்டும் தலைப்புச் செய்திகள். மக்களவைத் தேர்தலுக்கான கடைசிக்கட்ட தேர்தல் பிரச்சாரம் இன்று மாலையுடன் நிறைவு. 8 மாநிலங்களில் உள்ள 58 தொகுதிகளுக்கு ஜூன் 1ஆம் தேதி வாக்குப்பதிவு. மக்களவைத் தேர்தலுக்கான இறுதிக்கட்ட பிரச்சாரத்தை முடித்துவிட்டு இன்று மாலை கன்னியாகுமரி வருகிறார் பிரதமர் மோடி. விவேகானந்தர் பாறையில் நாளை தியானத்தை துவங்குகிறார். கன்னியாகுமரியில் பிரதமர் மோடி தியானம் செய்ய அனுமதி வழங்கக்கூடாது. தலைமை தேர்தல் ஆணையத்தில் காங்கிரஸ் கட்சி சார்பில் மனு. பிரதமர் மோடி கடவுள் என்றால் அவர் ஏன் தியானம் செய்ய வேண்டும்? பிரதமர் மோடியின் கன்னியாகுமரி தியான நிகழ்ச்சி குறித்து மம்தா பானர்ஜி விமர்சனம். மது அருந்திவிட்டு பொது நிகழ்ச்சியில் பங்கேற்கிறாரா நடிகர் பாலகிருஷ்ணா? தண்ணீர் பாட்டிலுடன் மஞ்சள் நிற திரவ பாட்டிலால் புதிய சர்ச்சை. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.